ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு தொக்கு. பூண்டு தொக்கு சும்மா வேறு லெவலில் டேஸ்ட்டில் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மெயின் தேவையானது பார்த்தீங்கன்னா பூண்டு, இது பார்த்தீங்கன்னா பூண்டு பேஸ்ட்டு, இது பார்த்தீங்கன்னா புளி. புளி வந்து நம்ம ஊற வச்சுட்டு கரைச்சி எடுக்கணும் செய்யலாம் இல்லை, கொட்டை திப்பிலாம் இல்லாமல் பார்த்துட்டு அப்படியே ஊற வச்சு பேஸ்ட்டாக அரைக்கணும் புளி. இது பாருங்க, எலுமிச்சை சைஸில் அரைச்சிருக்கேன். நான் வந்து தேவையான குவான்டிட்டி எல்லாமே கம்மியாக தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும், நிறைய வேணும், நிறைய மெம்பர்ஸ்க்கு வீட்டில் வேணும்னாக்கா நீங்கள் எல்லாமே அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அதுதான். சரி, ஓகே. இப்போ நான் வந்து தேவையானது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல நல்லதாக தாளிக்க போகிறேன். அதுக்கு தேவையான புளி பேஸ்ட்டு அண்டு கார்லிக் பேஸ்ட்டு, அதாவது பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், கடுகு, பெருங்காயம் டப்பா அண்டு சுகர் பண்ணதில் இல்லை ஒயிட் சுகர் பண்ணணும், சில்லி பவுட்ரு அண்டு வதக்கிறதுக்கு பூண்டு. பூண்டு வதக்கிறதுக்கும் வேணும், பேஸ்ட்டுக்கும் வேணும். ஸோ ரெண்டுத்துக்குமே வேணும் பூண்டு. ஏன்னா பூண்டு தொக்குன்ற வாசி பூண்டு is must இது இல்லையா? ஸோ ஓகே, இதுதான். இப்போ வந்து இது நான் இது தாளிக்கிறேன். எப்படி ஈஸியாக எப்படி தாளிக்கிறது, எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்றதை பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் வந்து எப்போவுமே கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் அந்த நம்ம செய்கிற ஊறுகாய் வந்தாலும், தக்காளி தொக்கு வந்தாலும், பூண்டு தொக்கு வந்தாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கெடாமல் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. ஃபஸ்ட்டு அதில் வந்து கடுகு போட்டுடலாம். ஓகே, இது நல்லா பொரிஞ்ச பிறகு அடுத்தது சீரகம் போடணும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது சீரகம். இதில் கருவேப்பிலை வேறு எதுவுமே அதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, இது வரைக்கும் தான் போடணும். சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுத்தது பூண்டு போடணும். ஒன் பை ஒன்னாக இப்போ எல்லாம் போட்டுக்கணும். இந்த மாதிரி பூண்டு நல்லா செவந்து வரணும். அடுத்தது பேஸ்ட்டு போடணும், பூண்டு பேஸ்ட்டு போடணும். நல்லா செவந்து வரட்டும். பூண்டு நல்லா செவந்து வந்துருச்சு. அடுத்தது அந்த கார்லிக் பேஸ்ட்டு, பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் நல்லா அந்த வாசனை போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஓரளவுக்கு நல்லா வாசனை வந்துருச்சு, பச்சை வாசனை போயிட்டு நல்லா வாசனை வந்துருச்சு. அடுத்தது புளி பேஸ்ட்டு இதில் நல்லா கிளறி விட்டுட்டு வரலாம். புளியை ஊற்றிட்டேன். இது நல்லா ஒரு கிளறு கிளறிக்கலாம். புளியும் நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் அதுக்கப்புறம் மீதி இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும். புளி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே ஸ்லோ பண்ணிடணும். ஏன்னா மேலெலாம் தெறிக்கும். ஸ்லோ பண்ணாக்கா இது பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக அழகாக கொதிக்குது. அடுத்து 2 பொருள் முக்கியமான பொருள், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு. இது கண்ணாடி உடஞ்சி கிடிஞ்சு விழுந்துட்டு போகுது அதில் தட்டுற தட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பெருங்காயம். இது ஒரு கிளறி கிளறிக்கலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சில்லி பவுட்ரு. சில்லி பவுட்ரு ஒரு நான் 3 ஸ்பூன் கிட்டே எடுத்திருக்கேன். இதை போட்டுக்கலாம். பாருங்க, சில்லி பவுட்ரு போட்டோம். நல்லா கொதிக்குது, ஸ்லோவில் தான் இருக்குது. இது கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் பச்சை வாசனை போகணும். இது பாருங்க, எவ்வளோ எண்ணெய் எவ்வளோ சூப்பராக மெரூன் கலர் வந்துட்டு எண்ணெய் எவ்வளோ பிரிஞ்சு வருது பாருங்கள். இதில் வந்து நம்ம வந்து கல்லுப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க வேண்டியது சுகரு. ஸோ அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கலக்கிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக கொதிக்குது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இதில் நான் போட்ட குவான்டிட்டி எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதை வந்து கல்லுப்பு போடக்கூடாது இந்த மாதிரி டைமில், சால்ட்டு தான் போடணும். நான் ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு மட்டும் போட்டுனேன். ஸோ நீங்கள் எவ்வளோ தேவையோ உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி நல்லா கொச்சி இருக்கிற எண்ணெல்லாம் வெளியே தெளிச்சு பாருங்க. நல்லா நல்லா வந்துருச்சு இது. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது, வேறு லெவலில். குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுது. ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது. நல்ல வாசனையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பூண்டு தொக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.